இவர் வந்து நயினார் தாயார் திலகவதி அம்மா. அது இந்த மரம் நேராக தான் இருந்தார். நடுவில் தானா பயல் வந்தது இல்லை, அப்போ தான் ஐயா சாஞ்சிட்டார். ஐயா சாயும் போதே கூரை வீடு ரெண்டுமே தானா புயல தான் சாஞ்சிது. அப்பர் சுவாமி திருநாகரசு பேரு ரெண்டும் ஒன்று தான். திலகவதி அம்மா அக்கா. அப்பர் பிறந்ததும் ஆயிரத்தி நானூறு வருஷம். ஐயா பிறந்து கொஞ்ச நாள் சுபகலையா சந்தோஷ வாழ்க்கையில் இருந்தார். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட ஐயாவுக்கு தீராத சூளை நோயினா வகுத்து வலி வந்துடுது. ஐயா வகுத்து வலி வந்ததுலேருந்து அழுதுகின்னு படுத்துக்கின்னு நிலாங்கண்ணி மாரி மரத்திங்கீழே உருண்டுன்னு கிடக்கிறாரு. திலகவதி அம்மா என்ன பண்ணுறாங்க, நாலு மணிக்கு எழுந்திருக்கிறாங்க. ஏன் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறாங்கன்னா தம்பி பிறந்த நேரம் சரியில்லைன்னு பணி செய்கிறாங்க எங்களாட்டம். நாலு மணிக்கு எழுந்திருச்சு பெருக்கி வாரி தண்ணி தெளிச்சு கோலம் வச்சு சிவனுக்கு பூ கட்டி போட்டு பூஜை பண்ணின்னு வராங்க. பணி செய்ய பணி செய்ய அப்பர் சுவாமி என்ன பண்ணுறாரு, அக்கா கூட எழுந்திரிச்சு ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாரு. திலகவதி அம்மா தம்பிக்கு சூளை நோய் வந்தது தெரிஞ்சிடுது. தெரியாத தம்பிக்கிட்ட வெளிச்சம் மட்டும் சொல்லாத பணி செய்கிறாங்க. மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும், தெரியாத மாரி கேட்குறாங்க. ஏன் தம்பி நாலு மணிக்கு எழுந்திருக்கிறேனே, நான் பெருக்கி வாரி தண்ணி தெளித்து கோலம் வச்சு சிவனுக்கு பூ கட்டி போட்டு பூஜை பண்ணுறேனே, என் கூட எழுந்திரிச்சு ஹெல்ப் பண்ணல. அக்கா அக்கா என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா, பிறந்து கொஞ்ச நாள் தான் நல்லா இருந்தேன், எனக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டு தீராத சூளை நோக்கி வந்துடுதுக்கா, உங்கள் கூட எப்படிக்கா என்னால் ஹெல்ப் பண்ண முடியும்? சரி தம்பி நீ கவலைப்படாதே, எல்லை விட்டு எல்லை தாண்டிப்போம். பண்ருட்டி திருவீதி வீரஷ்டாண்டு கோயில் இருக்குது இல்லைங்க, அங்கே போய் அக்காளும் தம்பியும் பங்குனி மாதம் திங்கட்கிழமை பிறந்த நாள் எல்லை விட்டு எல்லை தாண்டி போகிறாங்க. ஐயா உழவார் பணி செஞ்சுக்கின்னு அம்மா பூக்குடியை மாட்டிக்கின்னு பணி செஞ்சுக்கின்னு அழுதிக்கின்னு பண்ருட்டி திருவீதி வீரஷ்டாண்டு கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் உங்கள் நேரம் நல்ல நேரம் கதவு திறந்தது, நீங்கள் உள்ளே வந்தீங்க, போட்டா எடுக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பாக்கியம். ஐயா போகிற நேரம் நல்ல நேரம் இல்லை, கதவு பூட்டி இருக்கு. அக்கா என்னை உள்ளே போய் பணி செய்யலான்னு கூட்டிங்களே, கதவு பூட்டி இருக்கே, நான் எப்படிக்கா பணி செய்யறது? தம்பி நீ பிறந்த நேரம் சரியில்லை, எல்லை விட்டு எல்லை தாண்டி வந்தோம், ஏம்பா வேலைக்கு கவலைப்படுறேன். திலகவதி அம்மா என்ன பண்ணாங்க, வீட்டில் இப்படி கையை வச்சாங்க, சர்வசாதாரணமாக திறந்துக்குச்சு. அக்காளும் தம்பியும் ரெண்டு பேரும் உள்ளே போனாங்க. ஐயா உழவார் பணி செய்கிறாரு. திலகவதி அம்மா பூக்குடியை மாட்டிக்கணும், பூக்கட்டி பொண்ணு சிவனுக்கெல்லாம் பூஜை பண்ணின்னு வராங்க. பணி செய்ய பணி செய்ய தீராத வகுத்த வலி சரியாகி போச்சு.
அக்கா எல்லை விட்டு எல்லை தாண்டி வந்தோம், எனக்கு சூளை நோய்க்கு நல்லா ஆகிடுது, இப்போ எங்கே தம்பி போகலான்னு கேட்குறாங்க. நம்ம திருவாமூர், நம்ம மூலாஷ்டானம், நம்ம கலரூகாய், நம்ம சொந்த வீட்டுக்கு போயிடும் வாங்கக்கான்னு கூப்பிட்றாரு. அள்ளுங்கல்லும் பொடி வையை சித்திரை மாதம் பதினொன்றரை மணிக்கு அந்த கோயிலை விட்டு வர சமயத்தில் திலகவதி அம்மா என்ன வேண்டி படைக்கிறாங்க, சிவனே எல்லை விட்டு எல்லை தாண்டி வந்தேன், என் தம்பிக்கு தீராத சோலை நோக்கி நல்லாகன்னு வேண்டி படைக்கிறாங்க. விபூதி பட்டலம் வச்சு படைச்சி அக்காளும் தம்பியும் ரெண்டு வா சாப்பிட்டு கேணி திறந்து கேணி சலத்தை மொண்டு சாப்பிட்டு பாடல் பாடிக்கின்னு சந்தோஷமாக சொந்த வீட்டுக்கு வராங்க. நானே நாற்பத்தொம்பது வருஷமாக பணி செய்கிறேன். இந்த இடத்துல கோரப்பில்லு நெறிஞ்ச முள்ள அந்த காலத்தில் இருக்கும். கேணியில் போய் தண்ணி மொண்டு தண்ணி தெளித்து கோலம் வைப்பேன். இப்போ தாங்க எல்லாம் புதுப்பிச்சு உண்டாச்சு. அக்கா நம்ம வீடு சுத்தமாக இல்லைன்றாரு. என் தம்பி வீட்டை விட்டு போய் ஆறு மாதம் ஆகுது, வீடு எப்படிப்பா உனக்கு சுத்தமாக இருக்கும்? எல்லை விட்டு எல்லை தாண்டி போனல்ல, உனக்கு தீராத வகுத்து வலி சரியாச்சுல்ல, ஏம்பா அதை சந்தோஷப்படுப்பா, வேலைக்கு கவலைப்படாதப்பா. பழவார் பண்ணி வச்சுக்கிறார் பாருங்க. இடுப்புல இருக்க துண்டை அவருப்பா, தலப்பாவை கட்டுப்பா, கொஞ்சம் வழவார் பணி செய்கிறார். திலகவதி அம்மா பெருக்கி வாரி அண்ணாண்ட கொட்டிட்டு தண்ணி தெளிச்சு கோலம் வச்சு அவரோட இலைய பெருக்கி வச்சு விவிதி பட்டிலையும் கூட வச்சு கல்பத்தை கொளுத்தி சூரியனை பார்த்து சாப்பிட்டாருங்க. தீராத வகுத்து வலி சரியாயிடுங்க. இந்த இலையை சாப்பிட்டீங்கன்னா ஆறு சுவை, காரம், புளிப்பு, இனிப்பு, உரப்பு, கசப்பு, தகப்பு, கரகரா கொய்யா வாசனை அடிக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்கும், கல்யாணம் ஆகாது கல்யாணம் ஆகும். அப்பர் பிறந்தது ஆயிரத்தி நானூறு வருஷம், மேற்கொண்டே மூணு வருஷம். நானே நாற்பத்தொம்பது வருஷம் மேற்கொண்டே வேலை செய்கிறேன். இன்னும் நான் ஆஸ்பத்திரிக்கு போகலை. நோவு நொடி இல்லை, வீடு வாடகை கூட தான் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் நான் போக மாட்டேன். அப்புறம் சுவாமி சொன்னாங்க.
எனக்கு அது பிடிக்கும்.
நாங்கள் மீட்டிங் தான் வந்தோம்.
ம் ம் சரி.
இன்னொரு நாள் வரேன் கண்டிப்பாக. உங்களுக்கு
பிரியதர்ஷினி, அது புல்லட் எடு.
இரு இருபது ரூபா தான் எடுத்துன்னு வந்தேன். பர்ஸு கூட எடுத்துட்டு வரல. பாப்பா வந்து.
அந்த வட்டமா இருந்து எடு, ஆஃப் பண்ணிட்டு.
துண்டு புடிச்சிக்கோ. இலைய காட்டு.
சரிப்பா.